கணவன் மனைவி சண்டையில் மூன்றாவது மனிதர் தலையிட்டு பஞ்சாயத்து செய்தால் என்ன ஆகும்? பெற்றோர்கள் அவசியம் பார்க்கவும். பெற்றோர்கள் ஈகோவை பிள்ளைகளின் வாழ்க்கையில் காட்டினால் என்ன ஆகும் என்பதற்கு உதாரணமான பதிவு இது. சீமந்தம் முடிந்தவுடன் குழந்தை பெற அம்மா வீட்டிற்கு அனுப்பி வைத்தார்கள் அந்த பெண்ணை. ஆஸ்பத்திரியில் குழந்தை நல்லபடியாக பிறந்தது. கணவன் வந்து பார்த்தான். அங்கே மாமியாரும் மருமகளும் சண்டையிட்டுக் கொண்டார்கள். இனிமேல் நான் புருஷன் வீட்டுக்கு போக மாட்டேன், தனி குடித்தனம் வச்சா போறேன், இல்லன்னா நான் அப்பா அம்மா கூடவே இருக்கேன்னு குழந்தை பிறந்த கையோட சொல்லிவிட்டாள் அந்த பெண். இதை அந்த பெண் சொன்னாளா? இல்லை, அவள் அம்மா சொல்லிக் கொடுத்தாளா என்று ஏசினாள் மாமியார். குழந்தை பிறந்து 3 மாதம் கழித்து பொண்ணு வீட்லிருந்து பையன் வீட்ல போய் பேசினாங்க சில சொந்தக்காரங்க. பையனோட தாய்மாமன் ரொம்ப எகுறி இருக்கார். சண்டை பெரிதாகிவிட்டது. சமாதானமாகவில்லை. ஒரு 6 மாசம் கழிச்சு இப்படியே இருந்தா எப்படின்னு பையன் வீட்டு தரப்புல இருந்து சில பேர் போய் பொண்ணு வீட்ல பேசியிருக்காங்க. பேசி சுமூகமா வரும்போது பொண்ணோட சித்தப்பா ஓவரா சீன் போட்டு இருக்காரு. மறுபடியும் பெரிய சண்டை. இனிமே ஒத்து வராதுன்னு அளவுக்கு போயிடுச்சு. இப்படியே 2 வருஷம் ஓடிவிட்டது. 2 வருஷமா பெத்த புள்ளைய கூட பாக்க வராம இருந்து இருக்கான் பையன். அதுக்கு பிறகு 2 குடும்பத்துக்கும் சொந்தக்கார பெரியவர் ஒருத்தர் நான் பேசி பாக்குறேன்னு 2 குடும்பத்துக்கிட்டையும் பேசியிருக்கிறார். கொஞ்ச நேரம் காரசாரமான விவாதம் போய் ஒரு வழியா பையன் வீட்லயும் தனி குடித்தனம் வைக்கிறோம்னு சொல்லி சுமூகமா பேசி முடிச்சாச்சு. இந்த 2 வருஷத்துல பொண்ணுக்கும் புருஷன் வந்து கூப்பிட்டா போயிடலாம் அப்படின்னு ஒரு மனநிலைக்கு வந்துடுச்சு. பையனுக்கும் பொண்டாட்டி வரேன்னு சொல்லிட்டா போய் கூட்டிக்கிட்டு வந்துடலாம்னு ஒரு மனநிலைக்கு வந்துட்டான். புருஷன் வந்து கூப்பிட்டா போலாம்னு பொண்ணும், பொண்டாட்டி வரேன்னு சொல்லிட்டா போய் கூட்டிக்கிட்டு வரலாம்னு பையனும் காத்துக்கிட்டு இருக்காங்க. தூது போன பெரியவர் பையன் வீட்ல பேசி ஒரு நல்ல நாள் பார்த்து பொண்ண போய் கூட்டிக்கிட்டு வரலாம்னு பேசி முடிச்சிருக்காரு. பொண்ணு வீட்லயும் அந்த பெரியவர் போய் அடுத்த வாரம் பையன் வீட்ல இருந்து 4 பேர் வந்து பொண்ண கூட்டிக்கிட்டு போறாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பொண்ணோட அப்பா, மாப்பிள வந்துதான் என் பொண்ண கூட்டிக்கிட்டு போகணும், இல்லனா நான் பொண்ண அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார். பெரியவர் பையன் வீட்ல போய் பையன் வந்து கூட்டிக்கிட்டு போனாதான் பொண்ணை அனுப்புவேன்னு சொல்றாருன்னு சொல்லியிருக்கிறார். பையனும் சரி நான் போய் கூட்டிக்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். இன்னும் 3 நாள்ல பையன் பொண்டாட்டிய போய் கூட்டிக்கிட்டு வரப்போறான். அந்த டைம்ல ஏதோ ஒரு சொந்தக்கார கல்யாண பத்திரிக்கை வைக்க பொண்ணு வீட்டுக்கு போயிருக்காரு. அந்த ஆளுகிட்ட பொண்ணோட அப்பா சொல்லியிருக்காரு, என் பொண்ண கூப்பிட இங்க வருவான்ல, அவன நல்லா நாக்க புடுங்குற மாதிரி 4 வார்த்தை கேட்டுட்டு தான் அனுப்புவேன்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் பையன் வீட்டுக்கு தெரிய வந்திருக்கு. நம்ம பொண்டாட்டிய கூப்பிட போனா நம்ம கிட்ட சண்டை போட பிளான் பண்ணி வச்சு இருக்காரு மாமனாருன்னு தெரிஞ்சி பையன் பொண்டாட்டிய கூப்பிட போகவே இல்ல. இதோ இன்னைக்கு அந்த குழந்தைக்கு 11வது பிறந்த நாளாம். இந்த சொந்தக்காரங்களை நம்ம குடும்ப பிரச்சனைக்குள்ள விட்டா இப்படித்தான் சுமூகமா முடியற பிரச்சனைய முடிக்கவே விடமாட்டாங்க. இத வாழ்நாள் முழுக்க நினைச்சு கஷ்டப்படுறது அந்த கணவன் மனைவி, அப்புறம் அவங்க பெற்றோர்கள்தான். குடும்ப பிரச்சனை நாளடைவில் தானாகவே சரியாக வாய்ப்பு உண்டு.
தயவு செய்து இனிமேல் உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு சொந்தக்காரர்கள் அல்லது மூன்றாவது மனிதர்களிடம் பஞ்சாயத்துக்கு சென்று விடாதீர்கள். அனைவருக்கும் பகிருங்கள். இதுபோல பயனுள்ள பதிவுகளுக்கு ஜே ஹெல்த் பக்கத்தை ஃபாலோ செய்யுங்கள். நன்றி.